புசல்லாவ பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் அவமானப்படுத்தப்பட்டு தவறே செய்யாம நிரபராதியாக இருந்தாலுமே கூட பொதுமக்களால தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மரணம் ஒரு தற்கொலையா அல்லது பொதுமக்கள் தாக்கியமை காரணமாக அவர் உயிரிழந்தாரா என்ற கோணத்துல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. புசல்லாவ பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் நீண்ட காலமாகவே கொழும்புல வசித்து வந்துட்டு இருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துல அவருக்கு லீவு கிடைக்கும் போது தன்னுடைய மாமாட வீட்டுக்கு போக வேணும் அப்படின்றதுக்காக பஸ்ல புறப்பட்டு போறார். அப்படி பஸ்ல போயிட்டு இறங்கும் போது தான் இறங்க வேண்டிய இடத்துக்கு பதிலாக மற்றும் ஒரு இடம் ரம்புடை பகுதியில போய் இறங்குறார். அப்படி தெரியாத ஒரு இடத்துல போய் இறங்கினதால கொஞ்சம் குழப்பத்துல அந்த இடத்துல இறங்கி அமைதியா இருந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துல அவரை பார்த்த பொதுமக்கள் எல்லாருமே அவர் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி தவறாக நினைத்து அவரை கடுமையாக தாக்கக்கூடிய சம்பவம் காணொளிகளாகவும் பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்கள்ல அதிகமாகவே பகிரப்பட்டன. இந்த தாக்குதல் சம்பவம் நடக்கும்போது தான் ஒரு திருடன் இல்ல, வழிமாறி இந்த இடத்துல வந்து இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் எந்த அளவுக்கு தன்னால முடியுமோ அந்த அளவுக்கு போராடி எல்லார்ட்டையும் உண்மை நிலவரத்தை சொன்னாலுமே கூட அது எதையுமே அவங்க கேட்காம அந்த இளைஞனை காரணமே இல்லாம தாக்கி இருக்கிறாங்க. காரணம், அவர் ஒரு திருடன் அப்படின்ற ஒரு அஹ் கோணத்துலதான் அவருக்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் ஒரு திருடன் இல்லை அப்படின்றத அவர் உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு அவர் அப்படியே அவங்க விடுவிச்சிட்டாலுமே கூட இந்த சம்பவம் அந்த இளைஞனுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு மன ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மன உளைச்சலுக்கு உள்ளான அந்த இளைஞன் தற்போது தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டு உயிரிழந்த சம்பவம் தான் மிகப்பெரிய பேசு பொருளாக இலங்கையில மாறி இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற சம்பவங்கள் நிச்சயமாக நிகழவே கூடாது. காரணம், எங்களுக்கு யாரு மேலேயாவது ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமா சட்டத்தை எங்களுடைய கைகள்ல நாங்க எடுக்க கூடாது. உரிய தரப்பினருக்கு, அது காவல்துறையோ அல்லது உயர் அதிகாரிகளுக்கு நாங்க சட்ட ரீதியாக அறிவித்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கிறத தவிர சட்டத்தை எங்களுடைய கைகள்ல எடுத்து பிழையான இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபடுறது மூலமாக அப்பாவி பொதுமகன் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அளவுல இப்போது எல்லார் மத்தியிலையும் பேசப்படுகிறது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற ஒரு நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல எக்காரணம் கொண்டும் வரவே கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த காணொளி.